சிட்டி ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, எனக்கு சாவி வேணும், கார் சாவி வேணும், முத்துவோட கார் சாவி அப்படிங்கிறாரு. அதுக்கு என்னத்துக்கு அது இந்த சாவி உங்களுக்கு வேணும்னு அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அவன் வந்து பிஏ மறுபடியும் இங்கே வந்துட்டான், மெட்ராஸ் வந்துட்டான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு வந்து உடனே முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுக்குறீங்க, நான் நைட்டு உங்கள் வீட்டு வாசலில் நிற்பேன் அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி வந்து நிற்கிறாரு சிட்டியும். இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ரோஹிணியும் கார் சாவி எடுத்து கொடுத்தோன்னா அவர் பிரேக் ஒயரை கழட்டி கொடுத்துட்றாரு. கழட்டி விட்டுட்டு ஆயிலையும் லீக் பண்ணி விட்டுறாரு, சாவியும் தூக்கி போட்டுறாரு. இதை பக்கத்தில் இருந்த கேமராவில் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிடுது. ஆனால் இது வந்து ரோஹிணிக்கு தெரியலை. தெரியாமல் இருக்கும்போது இங்கே வழக்கம் போல் என்ன பண்ணுறாரு முத்து, பொழுது விடிஞ்சு இது மீனா நான் வந்து சவாரி போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. இருங்கங்க சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் காரில் வந்து முட்டை ஏற்றிக்கிட்டு போனவர் என்ன பண்ணுறாரு, காரில் வந்து முட்டையை உடச்சிட்றாரு சாய்ச்சி. அந்த சிட்டியோட ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, இதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் நிற்கிறாங்க. உடனே முட்டை ஏற்றிக்கிட்டு போனவர் வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் காரில் வந்து முட்டை சாஞ்சு உடச்சிட்டேங்க, சாரிங்க, நான் கழுவி கொடுத்துட்டு போகிறேன், அதை சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் என்னங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இவ பெரிய ஆமாம், இவ பூக்காரி, அவன் முட்டைக்காரன், அதனால தான் வந்து ரெண்டு பேரும் வந்து இது பண்ணிக்கிறாங்க. நான் கழுவி கொடுத்துட்டு போகிறேன்னு அவன் சொல்கிறான், இவன் நான் கழுவிக்கிறேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை எப்போதும் போல் அண்ணாமலை சொல்கிறாரு, சும்மா இரு விஜயா, அவருக்கு முட்டை வியாபாரம் பண்ணணும்ல, இப்போ எல்லா முட்டையும் போட்டு உடச்சிட்டாரு அவர், அதனால வந்து வேறு முட்டை எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணணுங்கிறதுக்காக அவர் மீனா வந்து அப்படி சொல்கிறா, நீ எல்லாத்துக்கும் தலையிடாத அப்படிங்கிறாரு அண்ணாமலை எப்போதும் போல் சொல்லிவிட்டு எல்லோரும் உள்ளே போங்க அப்படிங்கிறாரு. இந்த அண்ணாமலைக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை. இங்கே என்ன பண்ணுறாரு முத்து, என்ன பண்ணுறாரு, கீழே இறங்கி போய் பார்க்குறாரு, எல்லா முட்டையும் உடஞ்சி கிடக்கு. உடஞ்சிருக்கும் போது என்ன பண்ணுறாரு, என்ன என்னமோ ஆயில் நாத்தம்லாம் வருது அப்படின்னு பார்க்குறாரு. குனிஞ்சு பார்க்கும்போது ஆயில் லீக் ஆகுது. ஆயில் லீக் ஆகிட்டு பின்னாடி வந்து டிக்கியை திறந்து பார்க்குறாரு, அங்கேயும் பிரேக் ஒயர் கழண்டிருக்கு. இது என்ன, இது யார் பண்ண வேலை, என்னன்னு தெரியலையே, எப்படி நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாரு மனசுக்குள்ளேயே. அப்போ என்ன பண்ணுறாரு, காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு, ஸ்டார்ட் ஆகலை. அப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு நிற்கும் போது அவர் எட்டி அந்த சிட்டியோட ஆட்கள் ரெண்டு பேர் நிற்கிறத கவனிச்சிட்டாரு. ஓ, இதான் வேலையா, உன்னோட வேலை தானா இது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இருடா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் உன்னை கையும் களவுமாக பிடிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, சரி மீனா போய் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு வா அப்படிங்கிறாரு. அப்போ குனிஞ்சு பார்க்கும்போது நிறைய ஆயில் லீக் ஆகிருக்கு. இவன் வந்து நம்மளை வந்து கொலை பண்ணுறதுக்கு சதி திட்டம் தீட்டியிருக்கானுவோ, அப்போ நம்ம கார் சாவியை எடுத்து கொடுத்தது யார் அப்படின்னு யோசிக்கிறாரு. என்னங்க யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை மீனா அப்படிங்கிறாரு. என்னமோ யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் சொல்லும்போது மீனா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், நீ வந்து எங்கேயும் பார்க்காத, பார்க்காம சும்மா சாதாரணமாக திரும்பி பார்க்குற மாதிரி பாரு, சிட்டியோட ஆட்கள் நிற்கிறானுவ பாரு மீனா அப்படிங்கிறாரு. அப்படி பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, ஆமாங்க கீழே குனிஞ்சு பாரு, ஆயில் லீக் ஆகிருக்கு, பிரேக் ஒயரும் கட் பண்ணி விட்ருக்காங்க, என் கார் சாவியை கொடுத்தது யார் மீனா அப்படிங்கும்போது, இந்த ரோஹிணி இதெல்லாமாங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவள் தான் பண்ணியிருப்பா, அந்த பார்லர் அம்மாவோட வேலை தான் பாரு, என் உயிரையே பறிக்க பார்த்துட்டா பாரு அந்த பொம்பளை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இதை எப்படியே விடக்கூடாதுங்க, இருங்க நான் ரெண்டில் இல்லை இல்லை மீனா, இதை கையும் களவுமாக பிடிக்கணும் மீனா, நம்ம ஃபோனில் தான் இப்படி தவற விட்டுட்டோம், ஆனால் இப்போ வந்து இதை வந்து நம்ம கையும் களவுமாக பிடிக்காம போனோம்னா சரியாக வராது மீனா அப்படின்ட்டு இங்கே சிசிடிவி கேமரா இருக்கிறது தெரியாமையே ரெண்டு பேருமே வேலை செஞ்சுருக்காங்க மீனா, இதை நான் கண்டுபிடிக்கிறேன், எங்கெங்கே இருக்குது ஒன்றும் பார்க்காத, நான் சொல்கிறத எதையுமே பார்க்காத, எட்டி இருக்குது பாரு சிசிடிவி கேமரா அப்படிங்கிறாரு. அதையும் பார்க்குறாங்க மீனா.